இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் அதிகாரம் பதினாறு வசனம் இருபத்தி ஆறு. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஏதோ ஒரு காரியத்துக்காக நீங்கள் தேவ சமூகத்துல ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க, ஆனாலும் ஒரு அடைக்கப்பட்ட நிலைமை, இன்னும் அதற்கான ஒரு வாசல் திறக்கப்படாமல் இருக்கிறதா? கவலைப்படாதிருங்க. பிரியமானவர்களே, பயங்கரமான உபத்திரவங்கள், அடிகள், வேதனைப்படுத்தி சிறைச்சாலையில் அடைக்கப்படுகிறாங்க பவுலும் ஷீலாவும். பவுலும் ஷீலாவும் இப்போ அவங்க சரீரத்தை பார்க்கும்போது வேதனையான ஒரு சரீரம். ஏன்னா பயங்கரமான அடிகள், அவங்களால தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு அவங்க சரீரம் எல்லாம் காயமா இருந்துச்சு. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் சிறைச்சாலையில தேவனை நோக்கி பாடல் பாடி மகிமைப்படுத்தி துதிக்க ஆரம்பித்தாங்க. அவங்க ஜெபித்த நேரம் எப்போனா நடு ராத்திரியில அவங்க ஜெபித்தார்களாம். நடு ராத்திரியில கர்த்தரை மகிமைப்படுத்தி பாடல் பாடி துதித்து கொண்டிருக்கும் போது தேவ பிரசன்னம் இறங்கி வந்தது. பிரியமானவர்களே, சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்ததாம். கதவுகள் எல்லாம் உடனே திறவுண்டதாம். எல்லாருடைய கட்டுகளும் கலன்று போயிற்றாம். எவ்வளவு தேவ பிரசன்னம் இறங்கி வந்திருக்குன்னு பாருங்க. பிரியமானவர்களே, நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருக்கலாம், கர்த்தரை பாடல் பாடி மகிமைப்படுத்தி ஆராதிங்க, துதியுங்க. உங்க சத்தம் தேவ சமூகத்துல எட்டி கொண்டிருக்கிறது. உங்க சூழ்நிலைகள் மாற வேண்டுமானால், உங்க பிரச்சனைகள் மாற வேண்டுமானால், அடைக்கப்பட்ட அந்த நிலைமை மாறணும்னா நீங்க ஜெபிக்கணும். நீங்க எப்பேற்பட்ட நிலைமையில இருந்தாலும், எந்த இடத்துல இருந்தாலும் கர்த்தரை தேடுங்க, துதியுங்க. கர்த்தர் தம்முடைய மகிமை வெளிப்படுத்துவார். அடைக்கப்பட்டிருக்கிற வாசல் திறக்கப்படும். நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிற காரியங்களுக்கு கர்த்தர் பதிலை தருவார். ஜெபியுங்கள், ஜெயத்தை பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. தேவ பிள்ளைகள் எந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்தில் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வீராக. என்னுடைய வாழ்க்கையில் அதிசயம் நடக்காமல் அடைக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறது என்று ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. நீர் அற்புதத்தை செய்வீராக. அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்கள் திறக்கப்படட்டும். தேவ சமூகத்துல பாடலை பாடி ஆராதிக்க கர்த்தர் உதவி செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்கிறார். உங்க சூழ்நிலைகளை அறிகிற ஆண்டவர், நிச்சயமாக உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.